அனைவருக்கும் வணக்கம். தமிழ்நாடு வேளாண் பல்கலை பல்கலை சேர்க்கை தரவரிசை பட்டியல் வெளியீடு. திவ்யா என்ற மாணவி மாநில அளவில் முதலிடம் பெற்றுள்ளார். தமிழக வேளாண்மை பல்கலைக்கழகம் மற்றும் அண்ணா பல்கலை பல்கலைக்கழகம் வேளாண் பிரிவு இளம் அறிவியல் படிப்பு மாணவர் சேர்க்கைக்கான தரவரிசை பட்டியல் வெளியிடப்பட்டுள்ளது. இது குறித்து வெளியிடப்பட்டுள்ள அறிக்கை, இந்த கல்வியாண்டில் தமிழக வேளாண்மை பல்கலைக்கழகத்திற்கும் மற்றும் வேளாண்மை பிரிவு அண்ணாமலை பல்கலைக்கழகத்திற்கும் ஒரே விண்ணப்ப வழியாக இளமறிவியல் மாணவர் சேர்க்கை நடைபெற உள்ளது. தமிழக வேளாண்மை பல்கலைக்கழகத்தில் உள்ள பதினாலு இளம் அறிவியல் பாடப்பிரிவுக்கு ஆறாயிரத்தி முந்நூற்றி இருபத்தி ஒரு, அரசாங்க கல்லூரிகளுக்கு ரெண்டாயிரத்தி ஐநூற்றி பதினாறு இடங்களும் மற்றும் தனியார் கல்லூரிகளுக்கு நாலாயிரத்தி நானூற்றி ஐந்து இடங்களும் ஆறாயிரத்தி அறுநூற்றி இருபத்தி ஒரு இடங்கள் மொத்தம். அண்ணாமலை பல்கலைக்கழகத்திற்கு முந்நூற்றி நாற்பது இடங்களும் மாணவர் மாணவர் சேர்க்கை த தமிழ்நாடு அக்ரி யூனிவர்சிட்டி இணையதளத்தில் மே ஒன்பதாம் தேதி முதல் பெறப்பட்டு வந்த நிலை வந்தன. பூர்த்தி செய்யப்பட்ட விண்ணப்பங்களை சமர்ப்பிக்க இறுதி நாளாக ஜூன் எட்டாம் தேதி வரை நிர்ணயிக்கப்பட்டிருந்தது. மாணவர்கள் மற்றும் பெற்றோர்களின் வேண்டுகோளுக்கிணங்க பூர்த்தி செய்யப்பட்ட விண்ணப்பங்களை சமர்ப்பிக்க இறுதி நாளாக பதினாறு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி தேதி வரை கால அவகாசம் நீடிக்கப்பட்டு நீடிக்கப்பட்டிருந்தது. மீண்டும் பூர்த்தி செய்யப்பட்ட விண்ணப்பத்தினை விண்ணப்பிக்கும் போது பணம் செலுத்த முடியாமல் உள்ள விண்ணப்பதாரர்களுக்கு ஜூன் பதினாறு முதல் ஜூன் இருபது தேதி வரை கால அவகாசம் நீடிக்கப்பட்டது. இளம் அறிவியல் மாணவர் சேர்க்கைக்கு மொத்தம் முப்பத்தி ஏழாயிரத்தி எழுநூறு பேர் விண்ணப்பித்துள்ளனர். அவர்களில் இருபத்தி ஒன்பதாயிரத்தி முந்நூற்றி நாற்பத்தி ஒன்பது பேர் தரவரிசைக்கு தகுதி பெற்றுள்ளனர். அவர்களில் பதினெட்டாயிரத்தி நானூற்றி நாற்பத்தி எட்டு மாணவிகளும் ஒன்பதாயிரத்தி முந்நூற்றி எழுபது மாணவர்களும் அடங்குவர். பொது இடஒதுக்கீட்டிற்கான அகடமிக் ஸ்ட்ரீம் தரவரிசை பட்டியலில் இருபத்தி ஏழாயிரத்தி எட்நூற்றி இருபத்தி மூணு விண்ணப்பதாரர்களுக்கு விண்ணப்பதாரர்களும் மற்றும் தொழில்முறை கல்வி இடஒதுக்கீட்டில் விகேஷனல் ஸ்ட்ரீம் ஆயிரத்தி இரநூத்தி அறுபத்தி ஆறு விண்ணப்பதாரர்களும் இடம்பெற்றுள்ளனர். தரவரிசை பட்டியல் விழுப்புரத்தை சேர்ந்த திவ்யா என்பவர் முதலிடத்தையும், கடலூர் கடலூரை சேர்ந்த ஹம்தா மெஹதப் இரண்டாவது இடத்தையும், அதே ஊரைச் சேர்ந்த இலக்கியா மூன் மூன்றாவது இடத்தையும் பெற்றுள்ளார் என்பது மகிழ்ச்சியான செய்தி.
இன்று வெளியிடப்பட்டுள்ள தமிழ்நாடு வேளாண்மை பல்கலைக்கழகம், கோயம்புத்தூரில் உள்ள வேளாண்மை பல்கலைக்கழகத்தில் இந்த தரவரிசை பட்டியல் வெளியிடப்பட்டுள்ளது. அனைவரும் அவரவர்களுடைய அப்ளிகேஷன் நம்பர் கொடுத்து இணையதளத்தில் நீங்கள் எந்த ரேங்க் என்பதை தெரிந்து கொள்ளலாம். மீண்டும் அடுத்த ஒரு பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.